நம்முடைய உடன் பிறந்த தமிழர்களாகிய சூத்திரரையும் நால் வண்ண மயக்கத்திலிருந்தும் சாதி காழ்ப்புகள் விடுவிப்பார்கள் என்பது அந்த கருத்து. ஏர்போர்ட் மூர்த்தி செய்தியில் இருக்கிறார். இப்போ சில நாட்களாக அவர் செய்தியில் இல்லை. அவர் அவரை நான் நேரில் இவரை பார்த்து கிடையாது. அவருக்கு அடிப்பட்ட அவரையே சிறையில் போட்டு வழக்கு தொடுத்து வேறு வேறு ஏதோ குண்டு வர சட்டத்திற்கு வேறு அவர் போட்டிருக்காங்க. நான் பொதுவாக அத்தி புத்தா அப்படி தான் சென்னைக்கு வருவேன். இந்த மாதிரி வரும்பொழுது அவரை பார்க்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. பார்க்க முடியாது, அவர் உள்ளே இருக்கார். ஆனால் ஒன்று சொல்லுவேன், ஒன்று மட்டும் சொல்லுவேன், அவர் வெளியே வந்து தான் ஆகணும். வந்த பின்னால் அவர் தமிழக அரசியலில் வானளந்து, அதாவது வானை தொட்டு நிற்பார் என்பது மட்டும் உறுதி. காலம் தெரிந்து கூவும் சேவலை கவிழ்த்து போட்டாலும் நிறுத்தாது, கல்லை தூக்கி தலையில் வைத்தாலும் கணக்காய் கூவும் தவறாதுன்னு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் பாடினார். அந்த பாட்டு தான் இங்கே எனக்கு நினப்பு வருது.